வரலட்சுமி விரதம் பூஜை செய்வதற்கு தேவையான செக்லிஸ்ட்டை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இது எப்போ வருது தெரியுமா? ஆடி பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை தான் வரலட்சுமி விரதங்க. இதனுடைய அறிவியல் தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை செய்யும் பெண்களுக்கு சகல சௌபாகியம் கிடைக்கும் என்றது ஐதீகம். இப்போ செக்லிஸ்ட் பார்க்கலாங்களா? வீட்டில் பூஜை செய்யும் வழக்கம் இருப்பவர்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். கோயில் அல்லது அருகில் உள்ள மண்டபம் அல்லது அருகில் தெரிந்தவர்கள் வீட்டில் பூஜை செய்யும் இடத்திலும் நமது பூஜை தட்டுகளை எடுத்து சென்று அங்கும் செய்யலாம். சின்ன கலசம் பெரிய கலசம்னு சொல்லுவோம். பெரிய கலசம் இருக்கிறவங்க வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். கை கலசம் இருக்கிறவங்க மற்றவங்க வீட்டுக்கு போயோ அல்லது கோயிலுக்கு போயோ செய்யணும். அடுத்தது கலச பொருட்கள் அவரவர் வீட்டு வழக்கம் போல அமைக்கலாம். அதிலும் வந்து பெரிய கலசத்தில் என்னெல்லாம் பண்ணணும்னு பார்க்கலாம். கலச சொம்பு, அதுக்கு சுண்ணாம்பு பூசி பப்பு பூஸ்த கட்டிட வேண்டும். அதுக்கப்புறம் முக்கால் பாகம் தண்ணீர் விட்டுட்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, வெள்ளி காசு, தங்க காசு, வெட்டி வேர், வெள்ளை கடுகு இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போடணும். இதுக்கு எல்லாம் பதில் வந்து தீர்த்த பொடின்னு விற்கிது. அதை ஹாஃப் டீஸ்பூன் போட்டாலும் பரவாயில்ல. கலச தீர்த்த பொடின்னு கடையில் கிடைக்கிது, அதுவும் யூஸ் பண்ணலாம். அடுத்தது கலச தேங்காய்க்கு மஞ்சள் பூசி தே சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்தது கலசத்திற்கு ரவிக்கை துணி, மஞ்சள் விநாயகர், கௌரி செய்தல் இதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி கை கலசம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஒன்பது உலர் திராட்சை, ஒரு பேரிச்சங்காய், ஒன்பது வெற்றிலை, ஒன்பது கொட்டைப்பாக்கு, ஒன்பது மஞ்சள் கொம்பு, ஒன்பது சிறிய கொய்யாப்பழம், பூ, சி அரிசி சிறிதளவு, காசு, வெல்லம், கலச சொம்பு சுண்ணாம்பு பூசி மேற்கொண்ட பொருட்கள் இதிலெல்லாம் போட்டு மூடி வைக்கணும். இப்போ வந்து கலசத்திற்கு ரவிக்கை போட்டு கவர் பண்ணிடணும். வஸ்திரம் பாவாடை மாதிரி போடலாம், ஃப்ராக்கு மாதிரி போடலாம், நம்ம இஷ்டம் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். கவர் பண்ணிடணும். மஞ்சள் விநாயகர் கௌரியை செஞ்சுக்கணும். ஒன்பது முடி தோரம் இந்த சா பூஜைக்கு. அதாவது சுவா சுவாமிக்கு ஒன்று, வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஒரு ஒரு தோரம். தோர தட்டு வந்து அதில் என்னென்ன இருக்கணும்னா, ஒம்பது வெற்றிலை, ஒன்பது பாக்கு, ஒன்பது திராட்சை, ஒன்பது மஞ்சள். அடுத்தது கோடி ஜஞ்சம், வஸ்திரம், முன்னூல் செய்தல் இதெல்லாம் வேணும். தரையை தொடச்சி சுத்தம் செய்து அரிசி மாவு கோலம் போட வேணும். கோலத்தில் சந்தனம், மஞ்சள், குங்குமம், அட்சதை, பூ வைக்கணும். தலை வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி குவிக்க வேண்டும். பலகை வைத்து அதில் வெற்றிலையை காம்பு நீக்கி வைத்தல். அடுத்தது குத்து விளக்கு ஏற்றி மஞ்சள் விநாயகர் வைத்து துவங்க வேண்டும். கலசம் மற்றும் கௌரி தேவியை ஆவாகனம் செய்ய செய்து பூஜையை துவங்க வேண்டும். இதுக்கு நெய்வேத்தியம் பார்த்தோம்னா தேங்காய், பழ வகைகள், இட்லி, கொழுக்கட்டை, உத்துண்டல், பாசிப்பருப்பு பாயசம், இல்லாட்டி தாலிகள் பரவணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் செய்யலாம். அது அவங்கவுங்க வீட்டு பழக்கம். ஐயர் ச வச்சு பூஜை செய்கிறவங்க ஐயருக்கு சம்பாவனை கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு சுயம்பாகம் அரிசி, வெல்லம், துவரம்பருப்பு, வெற்றிலை பாக்கு, பழம் தட்சணை கொடுக்கலாம்.
மற்றும் அவரவர் வீட்டு வழக்கம் போல் பாக்கி ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். இதுதான் இந்த வரலட்சுமி பூஜைக்கான செக்லிஸ்ட். நன்றி, வணக்கம்.